வாங்க.
அட படுபாவி, நான் என்னடா தவறு செய்தேன்?
போ. வந்தால் நீ அடிப்பாய், அடிப்பாய். யுவராஜ் ஐயா கூப்பிடுறாரு பாரு, போ.
ஏய், தவறு செய்தது நீ கிடையாது. தவறு செய்தது யார் தெரியுமா?
யார் தவறு செய்தது?
உனது தங்கை முத்தழகி.
என்னுடைய தங்கையா?
ஆமாண்டா, முத்தழகி தவறு செய்து விட்டார்.
முத்தழகியா? என் தங்கச்சி என்ன தவறு செய்தா?
உனது அண்ணனை தவறு செய்தவன். அன்றொரு நாள் மாபெரும் சபையில் உனது தந்தை எனது திருக்கரத்தால் மணிமுடி சூட்ட சொன்னார் உன் அண்ணனுக்கு. மணிமுடி சூட்டும் பொழுது உன் தங்கை என்னை பார்த்து என்ன தெரியுமா சொன்னார்?
இவன் யாரவன்?
இவன் ஒரு வேலைக்கார பையன், விட்டாக்கால் செருப்புக்கு சமம். இவனா எனது அண்ணனுக்கு மணிமுடி சூட்ட வேண்டாம், இவன் சூட்டக்கூடாது என்று கண்டபடி பேசி விட்டார். என்னை பேசலாமா உன் தங்கை? நீங்கள் யார்? உங்கள் மூவரையும் எடுத்து வளர்த்தேன். உன் தங்கை பேசலாமா? இதை பார்த்து கொண்டு உனது அண்ணன் அமைதியாக இருந்தான். அவன் தட்டி கேட்கவில்லை உன் தங்கையை. ஆகையால் தான் இந்த நாட்டில் நீங்கள் யாருமே இருக்கக்கூடாது. நம்பிய போச்சு விட்டேன் நான்.
என்னது, என் தங்கை இப்படிப்பட்ட கேவலமா உன்னை திட்டனாளா?
என்ன பேசுடா உன் தங்கை?
ஒரு நாட்டு அமைச்சர் வராமல் உன்னை கேவலமா பேசுனாளா?
பேசலாமா என்ன? மரியாதை கொடுக்கவில்லை, கேவலமாக பல பேர் மத்தியில் என்ன பேசலாமா?
வேலைக்கார இட்டக்கார செருப்பு எடுக்கூடியவன் என்று ஏன் தங்கச்சி பேசுறாளா?
பேசிட்டடா.
ஐயோ, அவ அவ கேட்கும் போது நான் அருகில் இல்லையே, அருகில் இருந்த நான் சந் நான் சந்தோஷப்பட்டிருப்பேனே.
எப்படியெல்லாம் வளர்த்த உன் தங்கையை நான் தட்டி கேட்டிருப்பாயல்லவா? சந்தோஷம் தட்டி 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 கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
அட்ரா எவ்வளவு அச்சியமா வச்சுக்கடா.
தட்டி
நீ யாரா? நீ நீ யார்? வடநாட்டு எல்லையிலிருந்து அம்மா தாய் அப்பா தாய் என்று பிச்சை எடுத்துக்கொண்டு வந்த ஒரு பிச்சைக்கார நாய்.
பிச்சைக்காரன் நாயிட்டா நானு? பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் நாய் நானா? பிச்சைக்காரன் நாய்.
நாங்கள் காலாளுடைய வேலையை கையால் செய்யக்கூடிய வேலைக்கார நாய். என் தந்தை உனக்கு அமைச்சர் பதவி கொடுத்தாரா? அந்த பதவியை வைத்துக் கொண்டு இந்த சத்தியம் என்று நலமாக வாடாமல் என் குடும்பத்தையே கெடுத்துட்டியே. டேய், சத்தியமா உருவ மாட்டீங்களா நீங்க?
பேசலாமா? யாரு
ஒருத்த குடும்பத்தை கெடுக்கக்கூடாது. அவன் நல்லா இருக்க மாட்டீங்கடா. இப்ப நல்லா இருக்கலாம், பின்னாடி கூட தண்டனை அனுபவிக்கடா.
யாரு?
அட பாவி, என்னடா என்ன விட்டுடா.
ஆகவே இருபது கொண்டு உனக்கு இந்த நாட்டில் கிடையாது. சரி, கொண்டு போவதை உனக்கு எங்கு வைத்தாலும் உந்தன் பேச்சுங்க, எங்கு வைத்தாலும் உந்தன் பேச்சுங்க.
அடவா
யாரடா உந்தன் உயிரோடு போகிறேன்? யாரடா உந்தன் உயிரோடு போகிறேன்? யார் அவன்?
அடவா, இப்படி அடித்து சித்திரவதை செய்கிறார்களே, எனக்கு ஆறுதல் கூறக்கூட யாருமே கிடையாது.
பேசுறீங்க? யாருமே கிடையாதுங்க. உன்னை காப்பாற்றுறேன்.
யாரும் மற்ற அனாதாகி விட்டனே. அடவா,
அகற்று.
இறைவன் மனிதன் கேட்கின்றான், அவன் இருந்தால் உலகத்திலே.
எங்கே வாழ்கிறார், எங்கே வாழ்கிறார்?
இருந்தால் உலகத்திலே எங்கே வாழ்கிறார், எங்கே வாழ்கிறார்?
போடுவனே. கேட்டு
இறைவன் இருக்கிறானா?
பொல்லாத உலகத்திலே
பொல்லாத உலகத்திலே பிறந்தது வீட்டானா?
இந்த பொல்லாத உலகத்திலே நான் பிறந்தது நீதானா? வாழ வழி இல்லையம்மா, வேதனையில் வாழுதம்மா. என்னை ஏன் படைத்து விட்டான் இறைவனும் நினைத்து விட்டான், எதற்காக என்னை படைத்தான், புவி தன்னில் வாழ வைத்தான்.
ஏய், என்ன செய்ய போகிறேன்?
ஏய்!
இவன் உயிரோடு இருந்தால் என்னை காட்டி கொடுத்து விடுவான்.
ஆமா எஜமா.
ஆகவே இவனை இப்பொழுதே விடக்கூடாது. மறுக்கவனை எங்க வராமா? ஏய்,
அம்மா அண்டமா, இறைவா, என்னுடைய நிலையை பாருங்க ஆண்டவா. ஐயோ, செய்யாத தவறுக்காக என் மீது பழி சுமத்தி என்னை அடியோ தண்டமாக அடித்து என் இரு கண்களை கூடாகி விட்டார்களே அம்மா.
இறைவா, நான் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லையே, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு தண்டனை கிடைக்க வேண்டுமா ஆண்டவா? அயல்நாடு சென்று பட்டங்கள் முடித்து என்னுடைய தாய் தந்தையை பார்க்கணும், என்னுடைய அண்ணனை பார்க்கணும், என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை பார்க்க வேண்டும் என்று ஓட்டோட்டமா ஓடி வந்தேனே அம்மா. என் பாசத்தை தேடி ஓட்டோட்டமா ஓடி வந்தேனே, என் பாசம் தந்த பரிசை பார்த்தீர்களா அம்மா? என் பாசம் தந்த பரிசை பார்த்தீர்களா? ஐயோ, இந்த உலகமே இருளாகி விட்டது, என் கண்கள் கூடாகி விட்டது.
சின்ன சின்ன வீடு கட்டி சிங்கார கூடு கட்டி ஒன்றாக வாழ்ந்தீர் முன்னாளே உமது சொந்தம் வீணாக போனதே மண்மேலே.
அம்மா,
சின்ன சின்ன வீடு கட்டி சிங்கார கூடு கட்டி, சின்ன சின்ன வீடு கட்டி சிங்கார கூடு கட்டி ஒன்றாக வாழ்ந்தீர் முன்னாளே உமது சொந்தம் வீணாக போனதே மண்மேலே.
அண்ணவா.
தொட்டு தொட்ட நேர்மையினால் வந்ததே பெருமோசம்.